குரு வணக்கம். குரு வாழ்க. குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சக்தி ஓம். ஓம் விநாயகா போற்றி. இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது சயன சுகம். இந்த சயன சுகம் என்றால் படுக்கையில் சுகமாக உறங்கும் அமைப்பு என குறிப்பிடலாம். இந்த சயன சுகம் ஒருவருக்கு உண்டா இல்லையா என்பதை 12ஆம் இடமாகிய சயன சுகஸ்தானத்தின் வழியே அறிய முடியும் நம்மால். சயன சுகஸ்தானாதிபதியாகிய 12ஆம் இடாதிபதி 12இல் இருந்தால், அதாவது ஆட்சி பெற்று 12இலேயே அவர் இருந்தால் சயன சுகம் உண்டு என்றும், 4ஆம் இடாதிபதியின் தொடர்பு இருந்தாலும் இந்த சுகம் உண்டு என்றும் கூறலாம். 12ஆம் இடாதிபதி உச்சம் முதலான வகைகளில் பலம் பெற்றிருந்தால் இச்சுகம் உண்டு என்பார்கள். இந்த 12ஆம் இடாதிபதி நீச்சம் முதலான வகைகளில் பலம் இழந்து கெட்டிருந்தால் இச்சயன சுகம் கிடைக்கவே கிடைக்காது என்றும், பாவக்கிரகங்களின் சேர்க்கையோ பார்வையோ இந்த 12ஆம் இடத்திற்கு இருப்பின் முன்பு கூறிய சுகம் பெற இயலாது என்றும், 12ஆம் இடாதிபதி மறைவு ஸ்தானத்தில், அதாவது 3 அல்லது 6 அல்லது 8 இருந்தாலும் இச்சுகம் பெற இயலாது என்றே நாம் கூறலாம். 12இல் நீச்ச கிரகங்கள் இருந்தாலும் அந்த ஸ்தானத்தை பார்த்தாலும், நீச்சம் பெற்று பார்த்தாலும் முன்பு கூறிய சுகம் இல்லை என்று கூறலாம். 12ஆம் இடத்து அதிபதி 9ஆம் இடத்தில் இருந்தாலோ அல்லது 9ஆம் இடத்து அதிபதி 12இல் இருந்தாலோ அல்லது இவ்விரண்டு கிரகங்களும் சேர்ந்து முன்பு கூறிய ஸ்தானங்களில் இருந்தாலோ, அதாவது 12இலோ 9ஆம் இடத்திலோ ஒன்றுக்கொன்று பார்த்து கொண்டிருந்தாலோ இந்த அமைப்பை பெற்றவர்களுக்கு சயன சுகம் உண்டு என்றுதான் அடித்து கூற முடியும். 12ஆம் இடாதிபதி கேந்திரஸ்தானத்திலோ அல்லது திரிகோணஸ்தானத்திலோ பலம் பெற்று இருந்தாலும் முன்பு கூறிய சயன சுகம் உண்டு என்றே கூறலாம். 12இல் சுப கிரகங்கள் இருந்தால் சயன சுகம் உண்டு என்றும், பாப கிரகங்கள் இருந்தால் சயன சுகம் இல்லை என்றும் புரிந்து கூற வேண்டும். 12ஆம் இடாதிபதி அதாவது சுப கிரகமாக இருந்து அவர் உச்சஸ்தானத்திலோ அல்லது கேந்திரஸ்தானத்திலோ இருந்தால் பட்டாடைகள் அணிந்து பல அடுக்குள்ள மெத்தைகளின் மீது சயன சுகம் பெறும் யோகம் உண்டு அவருக்கு என்றும், அரசர்களைப் போல நிரம்ப சுகம் பெறுவார்கள் என்றும் நாம் அடித்து கூறலாம். 12ஆம் இடாதிபதி 6இலோ அல்லது 8இலோ இருக்க, சனியும் ராகுவும் சேர்ந்து 12ஆம் இடத்தில் இருக்க, இக்கிரக நிலைகளை சுபகிரகங்கள் பார்க்காமலும் இருந்தால் புல் தரையில் படுத்து உறங்கும் யோகம்தான் இவருக்கு உண்டாகும் என்றும் இந்த நிலையை இவ்வமைப்பு பெற்றவர்களுக்கு உள்ள சயன சுக நிலை என்றே நாம் கூறலாம். பொதுவாக 12ஆம் இடாதிபதி வலுப்பெற்றால் சயன சுகம் அல்லது நித்திரை சுகம் உண்டு என்றும், முன்பு கூறிய ஸ்தானாதிபதி கெட்டு வலு விளந்து இருந்தால் சயன சுகம் அல்லது நித்திரை சுகம் குறைவு அல்லது இல்லை என்று அடித்து கூறலாம் நாம். நன்றி. அடுத்த பதிவில் இன்னொரு நல்ல பதிவில் நாம் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வணக்கம்.